அத்தியாயம் அல் மாயிதா உணவுத்தட்டு தொடர்வது முப்பத்தி ஐந்தாவது வசனம். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவனை நோக்கி ஒரு வசீலாவை தேடிக் கொள்ளுங்கள். அவன் பாதையில் அறப்போர் செய்யுங்கள், வெற்றி பெறுவீர்கள். பூமியில் உள்ள அனைத்தும் அத்துடன் அதுபோல் இன்னொரு மடங்கும் ஏக இறைவனை மறுப்போருக்கு உடமையாக இருந்து கியாமத்து நாளின் வேதனைக்கு ஈடாக கொடுத்தாலும் அவர்களிடமிருந்து அவை ஏற்கப்படாது. அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு. அவர்கள் நரகிலிருந்து வெளியேற விரும்புவார்கள், ஆனால் அதிலிருந்து அவர்கள் வெளியேற முடியாது. அவர்களுக்கு நிலையான வேதனை உண்டு. திருடுபவன் திருடுபவள் ஆகிய இருவரின் கைகளை வெட்டிவிடுங்கள். இது அவர்கள் செய்ததற்குரிய கூலியும் அல்லாஹுவின் தண்டனையுமாகும். அல்லாஹ் மிகைத்தவன், ஞானமிக்கவன். அநீதி இழைத்த பின் மன்னிப்பு கேட்டு தம்மை திருத்திக் கொண்டவரை அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன். வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அல்லாஹுவுக்கே உரியது என்பதை நீர் அறியவில்லையா? தான் நாடியோரை அவன் தண்டிப்பான், தான் நாடியோரை மன்னிப்பான். அல்லாஹ் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன்.